டேய் பச்சையப்பா, இங்க இருக்கிற அத்தனை பேரும் டைரக்டர் சக்கரவர்த்தியை நம்பி இருக்கிறவங்க. நீ இவங்க மத்தியில உண்மையை சொன்ன விஷயம் விவகாரமா ஆயிடும். பத்திரிக்கைக்காரங்க டைரக்டர் சக்கரவர்த்தியை நார அடிச்சிருவாங்க. சக்கரவர்த்திக்கு மார்க்கெட் போயிடும். இவங்க அத்தனை பேரும் குடும்பத்தோட சாப்பாடு இல்லாம நடு ரோட்ல நிப்பாங்க. வேண்டாண்டா, சக்கரவர்த்தியை காட்டி கொடுத்துறாத. அஞ்சலை அட்ஜஸ்ட் பண்றது அவ்வளவு பெரிய காரியம் இல்லடா. ஐ கிஷ்மு மனோகரம்மா, இன்னைக்கு என்ன சீனு?
இப்ப சொல்லிட்டு போனீங்களே, நான் உணர்ச்சி வசப்பட்டு சாகரசி.
நான் பூ எடுத்துட்டேன் சார்.
ஏன் பூ எடுத்தீங்க? பூ இருந்தாதான் மங்களகரமா இருக்கும். பூ வச்சுங்க. எங்க நீங்க பண்ண போறத பண்ணி காட்டுங்க. ஐயே, நீங்க ரெண்டு பேரும் சிரிப்பு நடிகர்கள். சீன்ல வந்தாவே சிரிப்பு சிரிப்பா வரும். இப்படி அழுதா யார் பார்க்க போறாங்க? இந்த பாருங்க, நீங்க சாகிறதா இருந்தா கூட சிரிச்சுக்கிட்டே சாகணும். இவங்க செத்ததுக்கு அப்புறமும் நீங்க சிரிக்கணும். பூ வச்சுங்க.
என்னங்க, நான் செத்ததுக்கு அப்புறம் அவங்க மட்டும் சிரிக்கணுமா, நானும் சிரிக்கலாமா? எதுக்கு கேட்டேன்னா, கட்டிலேயே கஷ்டப்பட்டு சாகணுமா, ஹால் வரைக்கும் போய் ஜாலியா ஓடி பிடிச்சு விளையாடிட்டு சாகலாமா?
நல்லா இருக்கும், வச்சுங்க.
நல்லா இருக்குமா? ஹாலுக்கு நடந்து போலாமா இல்ல டான்ஸ் ஆடிக்கிட்டே போலாமா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சார், அப்புறம் இந்த ஹால் பூரா லைட்டிங் செட் பண்ணிக்குவா.
யாரு இந்த ஆளு?
உங்க கேமராமேன் சார்.
ஸ்டுடியோ பூரா விளக்கேத்துவீங்க. கிஷ்மு மனோகரம்மா,
பூவை கொண்டாப்பா.
எனக்கு கொஞ்சம் கொண்டாப்பா, வச்சுக்கிறேன், தமாஷா இருக்கும்.
யோ, ஒரு நிமிஷம் பார்த்து சொல்றியா?
ஸ்டுடியோல உங்களை போகக்கூடாதுமா, டைரக்டர் உன்னுறாரு, போகக்கூடாதுமா.
கெஞ்சி கேட்கறியா?
ஏவா ஏ பிள்ளை நில்லு.
மனோரமாவை டைரக்ட் பண்ணியாச்சு, கிஷ்முவை டைரக்ட் பண்ணி, இந்த சத்யராஜ் ஒருத்தர் தான் டைரக்ட் பண்ணும்.
டைரக்டர் சார், டைரக்டர் சார், நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
ஓ
இந்த ஆளு
யோ, போயா போயா
ஐ, என் மச்சான் மாதிரியே இருக்கீங்க.
போங்க.
டைரக்டர் சார், டைரக்டர் சார், என்ன உங்க தங்கச்சி மாதிரி நினைச்சுக்கோங்க.
ஐயோ,
என் மச்சான் உங்களை மாதிரி இருந்துகிட்டு நிறைய தில்லுமுல்லெல்லாம் பண்ணுது. அவரை நீங்க தான் எப்படியாவது திருத்தி எங்கிட்ட ஒப்படைச்சிடணும். நான் அவரை ரொம்ப காதலிக்கிறேன். அவர்தான் கண்ணாலம் கட்டிக்க போறேன்.
என்ன மன்னிச்சிரு அஞ்சல, நான் தான் உன் மச்சான் பச்சையப்ப. அரை மணி நேரமா டைரக்டர் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கேன். வந்து கிஷ்மா டைரக்ட் பண்ணிட்டேன், மனோரமா டைரக்ட் பண்ணிட்டேன், சத்யராஜ் தான் பாக்கி. அஞ்சல, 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 அஞ்சல. ஐயோ தம்பி, இங்க வாப்பா. கிராமத்து பொண்ணு போல இருக்கு, சினிமா சான்ஸ் கேட்டுட்டு வந்தா பசி மயக்கம், கீழே விழுந்து கிடக்குறா. ஏதாவது டிஃபன் கொடுத்து ஊருக்கு போக சொல்லு.
பொண்ணு எவ்வளவு டக்கரா இருக்குது, இத போய் ஊருக்கு அனுப்ப சொல்றாரு. சரியான சாமியார் டைரக்டர்.
சேது ரெடியா?
Ready sir.
Sorry, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. என்னம்மா இது, பூ எடுக்க சொன்னனே, மறக்காம டேக்ல எடுத்துருங்க. கிஷ்மு சார், சார் ரெடியா? அம்மா ரெடியா? ஒரு Monitor பாப்போம்.
Ready sir.
Action action.
Ready.
கண்ணே, நீ இல்லாத வாழ்க்கை, நிலவில்லாத வானம், நீர் இல்லாத ஆறு, மரம் இல்லாத காடு, மணல் இல்லாத பாலைவனம்.
கண்ணா, நீ இல்லாத வாழ்க்கை நிலவில்லாத வானம், நீரில்லாத ஆறு, மரமில்லாத காடு, மணலில்லாத பாலைவனம்.
கண்ணே, நீ இல்லாத வாழ்க்கை,
நிலவில்லாத வானம், மரமில்லாத காடு, கண்ணே
நீர் இல்லாத ஆறு, மணல் இல்லாத பாலைவனம். கண்ணே போட்டுக்க.
அடிக்கே நீ இல்லாத வாழ்க்கை, நீனவில்லாத வானம், நீரில்லாத ஆறு, மரமில்லாத காடு, மணல் இல்லாத பாலைவனம்.
நீ இல்லாத நிலவில்லாத நீர் இல்லாத மரம் இல்லாத
Cut it! What is this mister Kishmu? என்னம்மா மனோரமா அம்மா, என்னங்க இதெல்லாம்?
என்ன சார், என்ன சார், நீங்க தான் சொன்னீங்க சாவு கூட ஜாலியா இருக்கணும்னு. இதை விட ஜாலியா எப்படி சாக முடியும்?
வேணும்னா ஒண்ணு பண்ணலாம்.
என்ன
நாங்க ரெண்டு பேரும் கடைசியா கட்டி பிடிச்சிருந்தோமே, அப்படியே டபக்கரிய மண்டை சாயுது, நான் செத்து போயிடுறேன். வீடு சிரிப்பாங்க குழந்தைங்க.
அப்படியே செத்துருங்க, நல்லா இருக்கும்.
நல்ல
ஐயோ யோ சேது, என்ன இதெல்லாம்?
ஆமா சார், நீங்க தானே ஃபுல் ஃப்ளோர் ரைட் பண்ண சொன்னீங்க, பண்ணிட்டேன்.
நான் நானா ஃபுல் ஃப்ளோர்லாம் லைட் பண்ண சொன்னேன். ஏயா சோஃபா சேர் ஏதாவது இருக்கா ஃபுல் ஃப்ளோர் லைட் பண்றதுக்கு? யோ நரசிம்மா, கேமராமேனுக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சியா?
சார். இல்ல சார், நீங்க தான் சார் சொன்னீங்க.
யாரு சொன்னாங்க சொல்லலேங்கிறத பத்தி பிரச்சனை இல்ல சார். அவங்க இப்ப ரெண்டு பேரும் நடிச்சாங்களே, அது ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அது அப்படியே போட்டா புடிச்சு கொடுத்துட்டீங்கன்னா அடி ஆத்தி படம் நூறு நாளுவே.
என்னம்மா சினிமாவில் நடிக்கிற ஆசையில ஊரை விட்டு ஓடியாந்தியா? எந்த ஊரு?
யோ, யார் யா சொன்னது நான் சினிமாவில நடிக்க போறேன்னு?
எங்க டைரக்டர் தான் சொன்னாரு, டிஃபன் கூட கொடுக்க சொன்னாரு. சாப்பிட்டு ஊரை பார்க்க போச்சாரு, கெட்டுக்கிட்டு போயிடாத. அவன் அவன் அலைஞ்சுக்கிட்டு இருக்கான்.
கொப்புரான
என்னம்மா சினிமா சான்ஸா?
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
யார் மேல அடி துப்புற? படுவா ராஸ்கல்.
வாங்க வாங்க, ஒண்ணு இல்ல,
என்ன விடியா? எனக்கு ஒண்ணு இல்லையா? விடியா அட விடியாண்ணா?
ப்ளீஸ் ப்ளீஸ். ஆ வாங்க சார். மெதுவா. அப்பா, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, பயப்படாதீங்க.
என்னாச்சுங்க? என்னாச்சு உங்களுக்கு? என்னாச்சு அவருக்கு?
நம்ம டைரக்டரை ஒரு வார்த்தை குத்தாலத்தை கூட்டிட்டு போங்க. அந்த அருவி தண்ணி மண்டையில விழுந்ததுன்னா எப்பேற்பட்ட பைத்தியமானாலும் குணமாயிடும்.
உட்கார் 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 சார். சுத்த காட்டு முன்னாடித்தனமான வைத்தியம் சார். டாக்டர் கோவம் வருது இல்ல? அம்மா, கீழ்பாக்கு மென்டல் ஹாஸ்பிட்டல்ல எனக்கு தெரிஞ்ச சைக்காட்ரிஸ்ட் ஒருத்தர் இருக்காரு. அவர்கிட்ட கூட்டிட்டு போய் ஒரு வாரம் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா எல்லாம் சரியாயிடும். அதை விட்டுட்டு அருவி தண்ணி கொட்டணும்.
அடி ஆத்தி, எதுவா இருந்தாலும் பணத்தை முடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் வச்சுக்க சொல்லுங்க சார். நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய நான் முதலீடு பண்ணி வச்சிருக்கேன் சார். அதுக்குள்ளார நான் பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போயிருவோம் போல இருக்கேன் சார். அடி ஆத்தி.
என்னப்பா அது கோலம்?
நான் ஒரு படம் டைரக்ட் பண்ண போறேன்.
டைரக்ஷனை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
நானும் அதேதாம்மா ப்ரொடியூசர் கிட்ட கேட்டேன். அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? நீங்க ரெண்டு மாசமா டைரக்டர் சக்கரவர்த்தி கூட ஷூட்டிங்க நல்லா வேடிக்கை பாக்குறீங்க, அதனால உங்களால டைரக்ட் பண்ண முடியும், அந்த நம்பிக்கை எங்களுக்கு வந்தாச்சு அப்படின்னு சார்.
உங்களுக்கு நம்பிக்கை வரலன்னு சொல்ல வேண்டியதானப்பா?
நான் எவ்வளவுதாம்மா சொல்றது? டைரக்டர் சக்கரவர்த்தி கல்யாணத்துக்கு முன்னாடி டைரக்ட் பண்ணாரான்னு கேட்டாரு. இல்ல என்ன, கல்யாணத்துக்கு அப்புறம் தானே டைரக்ட் பண்ணாரு அப்படின்னாரு. ஆமான்னு. அதுக்கு காரணம் என் மூளையாமா. என்னோட ரத்தம் உன் உடம்புல ஓடுதா? அந்த ரத்தம் டைரக்டர் சக்கரவர்த்தி உடம்புல கலந்துருக்குதா? அதனாலதான் அவர் நூத்தி எழுபத்தஞ்சு நாள் படம் தயாரிக்கிறாராம். நான் டைரக்ட் பண்ணா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஓடுனுட்டாருமா.
அதுக்கேப்பா நீங்க குடுமையை எடுத்துட்டீங்க?
குடுமையோட டைரக்ட் பண்ணா பழைய புராண படம்னு நினைச்சுக்குவாங்களாம். டிஸ்ட்ரிபியூட்டர் சொன்னாரு. நான் டைரக்ட் பண்ண போறது ஜேம்ஸ் பாண்ட் படம், not not seven.
ஐயோ, உங்களுக்கு சினிமானாலே பிடிக்காதே.
வேலை இல்லாத வெட்டி பைய கிராமத்துல உட்காந்துட்டு சொல்லிட்டு இருப்பான் சினிமாக்காரன்னா கூத்தாடின்னு. ஸ்டுடியோங்கிறது ஒரு கோயில்மா.
ம்
சிஷ்யா, அடுத்தவங்களை வர சொல்லு.
அடுத்தது யாரு வாங்க?
ஓம் நமச்சிவாயம். குழந்தாய், உனக்கு என்னம்மா குறை?
சாமி, என் புருஷன் என்னை விட்டுட்டு போயிடுவாரோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீங்க தான் எனக்கு அருள் செய்யணும்.
கவலைப்படாத மகளே, இந்த மஞ்ச கயிற்ற உன் புருஷனோட வலது கையில கட்டு. அவன் வேலைக்கு போயிருந்தாலும் சரி, வெளியூர் போயிருந்தாலும் சரி, நீ உன் வீட்டுல உன் குல தெய்வத்தை நீ பக்தியோட கும்பிட கும்பிட இந்த மஞ்சள் கயிற்றோட மகிமை உன் புருஷன் உன் பக்கமா ஓடோடி வருவான், ஓடோடி வருவான். ஹரி ஓம் சாந்தா சக்குபாய். சிஷ்யா, அடுத்தவங்களை வர சொல்லு.
அடுத்தது யாரு வாங்கம்மா? போங்கம்மா, போங்கம்மா.
சாந்த பத்திரகாளி. குழந்தை, உனக்கு என்னம்மா குறை?
சுவாமி, இவ என் தங்கச்சி. இவளுடைய புருஷன் இவளை விட்டு போயிடுவாரோன்னு ரொம்ப பயமா இருக்கு சுவாமி. நீங்க தான் அருள் புரியணும்.
கவலைப்படாத மகளே, இந்த மஞ்ச கயிற்ற இவ புருஷனோட வலது கையில கட்ட சொல்லு. அவன் வேலைக்கு போயிருந்தாலும் சரி, வெளியூர் போயிருந்தாலும் சரி, உன் தங்கச்சி உங்க குலதெய்வத்தை வீட்டுல பக்தியோட கும்பிட கும்பிட இந்த மஞ்சள் கயிற்றோட மகிமை இவ புருஷன் இவ பக்கமா ஓடோடி வருவான், ஓடோடி வருவான்.
சுவாமி, ஒரு சின்ன சந்தேகம்.
என்னம்மா?
இத வலது கையில தான் கட்டணுமா, இல்ல இடது கையிலும் கட்டலாமா?
ஏமா அப்படி கேக்குற?
ஏற்கனவே வலது கையில பெரிய வீடு இதை கட்டியிருந்ததுன்னா?
சிவசிவா, செந்திலாண்டவா, இது என்னடா சோதனை? சின்ன வீட்டுக்கும் மஞ்சள் கயிறு கொடுத்துட்டேனா? ஐயோ ஐயோ ஐயோ.
உங்க இஷ்டத்துக்கு பத்திரிக்கையில டைரக்டர் இப்பெல்லாம் ஏடா கூடமா நடக்கிறாருன்னு சொல்லி எழுதிட்டீங்களே, இப்ப பாத்தீங்களா எவ்வளவு அழகா தெளிவா உட்கார்ந்து கதை எழுதிக்கிட்டு இருக்கிறார் ஐயா.
மன்னிச்சிருங்க சார், டைரக்டர் இப்ப நல்ல மூட்ல தான் இருக்காரு. அதை நாங்க நேராவே பார்த்துட்டோம்.
சாரி சார், போன வாரம் நாங்க எழுதுனதுக்கு இந்த வாரம் மறுப்பு போட்டுறோம்.
பெருசா போட்டு விட்டுருங்க.
குளிச்சிட்டியாமா? பூஜை பண்ணணும், சீக்கிரம் வாமா.
உங்க டைரக்டர் நல்ல மனநிலையில தான் இருக்காரு. அத நேர்லயே பாத்துட்டோம்.
இங்க என்ன பார்த்தோமோ அதை அப்படியே.
ஓம் பகவதி, ஓம் காளி, ஓங்காரி திரிசூலி. அதுக்கு ஒரே ஒரு வைத்தியம் தான் இருக்கு. ஊமத்தங்காயி, ஆமணக்கு விதை, பலாக்கொட்ட தோலு, வெற்றி வேறு. இது நாளைய எரியிற நெருப்புல போடு. ஒரு இரும்பு கம்பிய அந்த நெருப்புல நல்லா பழுக்க காய்ச்சி அந்த ஆளு அசந்திருக்கிற நேரமா பார்த்து அவன் தொடையில ஒரு இழுப்பு இழுத்துடு. அப்புறம் பாரு, உன் தங்கச்சியை விட்டு பிரியவே மாட்டான் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும்.
வாங்க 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 வாங்க. என்ன ரொம்ப நாள் அந்த பக்கமே காணோம். உங்களை பார்க்காம பாப்பா துரும்ப இழைச்சு போச்சு. ரூம்க்கு போங்க.
Room room room
எங்க போறீங்க?
ரூமுக்கு போக சொன்னாங்க.
ரூம் இந்த பக்கம் இருக்கு.
அந்த பக்கமா? இந்த ரூமா? இந்த ரூமா?
இந்த ரூம் தான்
புதுசா கட்டிருக்கீங்களா?
டைகர், அவருக்கு என்னமோ ஆயிடுச்சுடா. கையை விட்டு போயிடுவார் போல இருக்கு. கொளுத்துடா நெருப்ப, காய்ச்சிடா சூட்டுக்கோல. என்ன டைகர், எல்லாத்தையும் போட்டுட்டல?
வெட்டி வேறு, ஆமணக்கு விதை, ஊமத்தங்கா, பலா கொட்டை தோலு எல்லாத்தையும் போட்டிருக்கேன்.
சீக்கிரம் காய்ச்சு. இந்தாங்க.
ம், இன்னைக்கு என்ன பொங்கலா தீபாவளியா?
ஏன் அப்படி கேக்குறீங்க?
இல்ல புது வேட்டி துண்டெல்லாம் கொடுக்குறீங்களே.
என்ன புதுசா கேக்குறீங்க? சட்டையை கழட்டுங்க.
என்னங்க?
என்னம்மா பாத்ரூம் கழுவிட்டியா?
கழுவிட்டேம்மா. ஏமா, எதுக்காக இந்த கம்பியை காய்ச்சறீங்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, நீ இப்பதான் புதுசா வேலைக்கு வந்திருக்க, உனக்கு ஒண்ணும் தெரியாது. என் தங்கச்சி புருஷன் கொஞ்ச நாளா வெளியே தப்பு தண்டா பண்றாரு. அவர் ஆயுஸ் முழுக்க என் தங்கச்சி கூடயே இருக்கணும். அதுக்காகத்தான் இந்த குடுகுடு பாண்டி வைத்தியம். இப்ப அவர் வந்திருக்காரு. அவர் தொடையில சும்மா ஒரு இழுப்பு, அவ்வளவுதான்.
நல்லா இழுத்து விடுங்கம்மா, அப்பதான் இந்த ஆம்பளைங்களுக்கு புத்தி வரும். நல்லா காய்ச்சுங்க.
இந்த பாருங்க, நீங்க சொன்னபடி நான் வேட்டிய கட்டிட்டேன், துண்டையும் போட்டுக்கிட்டேன். இப்ப நான் சொல்றபடி நீங்க கேட்கணும். வாங்க, நீங்களும் வாங்க. என்னது கையில கம்பி?
உங்களுக்கு ஒண்ணு இல்லைங்க,
ஆன வயசு கடையால எல்லாம் கையில எல்லாம் கம்பி வச்சுட்டு விளையாடுறீங்களே. உட்காருங்க, நான் சொல்றதை கேளுங்க, நீங்களும் கேளுங்க. டைரக்டர் சக்கரவர்த்தி இருக்காரு. நல்லா இருப்பீங்களா? சூடு வச்சுட்டீங்களா? ஐயோ, புதுசா இருக்கால, யாரு இந்த பொண்ணு?
கிராமத்து பொண்ணு, அவளுக்கு ஒண்ணும் தெரியாது. இன்னைக்குதான் புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கா.
ஆஹா, உன் பேர் என்னம்மா?
அஞ்சல.
அஞ்சலையா?
ஏங்க துணியை மாத்திக்காம போறீங்களே?
ஏற்கனவே துண்டை காணோம், துணியை காணோம் இருக்க, இந்த நேரத்துல துணியா? ஐயோ என் காலு.
ஏமா, இப்ப வந்தவரு பாப்பாவோட புருஷன் இல்ல, டைரக்டர் சக்கரவர்த்தின்னு எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. இது இந்த மாதிரி வீடுன்னு தெரிஞ்சிருந்தா நான் வேலைக்கே சேர்ந்திருக்க மாட்டேன். ஏமா, ஒரு நல்ல குடும்ப பொண்ணுக்கு பெரிய துரோகம் பண்ணிட்டு உங்க தங்கச்சி வாழ்க்கையை விளங்க வைக்க பாக்குறீங்களே, நீங்களா நல்லா இருப்பீங்களா?
போடி வழிய சர்தான் போடிடா.
சர்தான் போமா, நான் என் துணியை எடுத்துட்டு போறேன். மச்சான்,
வந்துட்டியா அஞ்சல?
மச்சான் என்ன மன்னிச்சிரு மச்சான், ஒன்னு குத்தம் சொன்னேன்ல, அதனாலதான் கடவுள் எனக்கு நல்ல பாடம் கத்து கொடுத்துட்டாரு. அந்த பாப்பா வீட்லயே எனக்கு வேலை போட்டு கொடுத்துட்டாரு.
தெரியுமே. அவ பாப்பா வீட்லயா? அப்புறம்
டைரக்டர் சக்கரவர்த்திய நான் உங்க வீட்டுல பார்த்தேன். மச்சான், அவர் எவ்வளவு நல்லவரா இருக்காரு தெரியுமா? அவர் அவங்க வலைக்குள்ள போடுறதுக்காக இரும்பு தெரியுமா, இரும்பு, அத பழுக்க காய வச்சு அவர் தொடையில ஒரு இழு இழுத்துட்டாங்க.
மச்சான், டைரக்டர் சக்கரவர்த்தியும் அவங்க பொஞ்சாதியும் ஒன்னா வாழணும். அதுக்காக நீ என்ன தில்லுமுல்லு வேணாலும் பண்ணு. இனிமே நான் உன் பக்கம். மச்சான் மச்சான், என்ன மன்னிச்சிரு மச்சான். மச்சான், என்ன மன்னிச்சிட்டேன்னு சொல்லு மச்சான். மச்சான், இப்ப மன்னிக்க போறியா இல்லையா? சொல்லு சொல்லு.
அப்பா. அஞ்சல, அஞ்சல, இரு, நான் சொல்றதை கேளு.
யோ, டூப்ளிகேட்டா பாப்பாவோட படுக்கறைக்கே போயிட்டியா நீ?
ஆமா போனேன்.
ஐயோ, அங்க என்னெல்லாம் நடந்திருக்குமோ?
ஐயோ ஒண்ணுமே நடக்கல அஞ்சல.
யோ, இனிமே உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேயா?
ஐயோ அஞ்சல, நான் சொல்றதை கேளு.
என்ன மறந்துரு, நான் வேற எவனையாவது கட்டிக்கிறேன்.
என்னை விட இழிச்சவன் கிடைக்க மாட்டான்.
அது நான் பாத்துக்கிறேன், போயா.
நான் நடந்ததெல்லாம் சொல்றேன், நடக்க முடியலையே. அஞ்சல, அஞ்சல, அஞ்சல.